வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கோதர்ஷா. தென்காசி மாவட்டம் இலந்தூரில் செங்கோட்டை கிழக்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் நியாஸ் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றினார். உடன் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செங்கோட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் பரமசிவன் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் இணைச் செயலாளர் முத்தையா, துணைச் செயலாளர் மாரிமுத்து, மாவட்ட கழக பொருளாளர் சிவசங்கர், மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் மருத்துவர் வாசுதேவி, தொண்டர் அணி அமைப்பாளர் காந்தி, மாவட்ட நிர்வாகி வேல்துரை, மாவட்ட நிர்வாகி மணவாளன், செங்கோட்டை ஒன்றிய இணைச் செயலாளர் ராஜா, நகர நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.